தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Erode மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகில் உழவர் நலத்துறை சார்பில் நடக்கும் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதல்வர் Stalin துவக்கி வைத்தார்.
டெல்டா பாசனத்துக்கான தண்ணீரை நாளை தினம் மேட்டூர் அணையிலிருந்து நான் திறந்து வைப்பதற்கு முன்னாடி இன்று மேற்கு மண்டல வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த நிகழ்ச்சியை வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் Erode டில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரம்மாண்ட கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டப்போ என் மனசுல அளவில்லா மகிழ்ச்சி உண்டாச்சு. அதுக்காக வேளாண் பெருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆளா துணை நிற்கிறவங்க நாங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல விவசாயிகளுக்கு 1630 கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் 32 லட்சம் விவசாயிகளுக்கு 5720 கோடி ரூபாயை இழப்பீட்டு தொகையாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாதான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுறீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனாலதான் நீங்க தோக்கடிச்சீங்க.
வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற களைகள் நாட்டிலிருந்து மொத்தமாக களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம திராவிட மாடல் 2.0 ஆட்சிதான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.